ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. இந்த குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் என்னை டாக்டர் கூப்பிட்டாங்க. உங்கள் மகளோட கால் வளைஞ்சிருக்கு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் நீங்கள் இந்த கட்டு மாவு கட்டு போட்டிங்கன்னா இந்த கால் சரியாயிரும் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னார்.
தேவனுடைய கூடாரத்தில் நான் அடிக்கடி உணர்றது என்னதுன்னா, தேவனுடைய தூதர்கள் மேலே இறங்குறதும் இறங்குறதுமான இடமா பெனியெல்லாம் நான் உணர்றேன்.
கட்டு பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருந்த கால் வளைஞ்ச கால் மாதிரியே இல்லை, கால் நேராக இருந்துச்சு. நான் பார்த்த கால் வேறு, என்னோடய மகளோட இப்போ இருக்க கால் வேறு.
எனக்கு அற்புதம் நடக்குமா? என் வாழ்க்கையில ஒரு விடிவு உண்டாகுமா? எனக்கு ஒரு நன்மை நடக்குமா? இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? யோசிச்சுட்டு இருக்கிறீங்கல்ல? நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இயேசுடைய மகிமையை உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க.
பிரியமானவர்களே, மீண்டும் இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சி மூலயமா உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சி மூலமா நீங்க நிறைய அற்புதங்களை பெற்றுக்கொண்டு வரீங்க. அது மட்டும் இல்லாம உங்க விசுவாசத்திலும் பலப்படுறீங்கிறத நாங்க நம்புகிறோம். இன்னைக்கும் இந்த உலகத்துல நிறைய மக்கள் பலவிதமான பிரச்சனையில கஷ்டப்பட்டு வராங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது தீர்வு காணணும், அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு முயற்சி செய்யறாங்க. அப்படிப்பட்டவங்களா நீங்க இருக்கிறீங்களா? இல்ல உங்க பிரச்சனைக்கான தீர்வே தெரியாம இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியை முழுமையா பாருங்க. விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பார்த்துருங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இப்பொழுதும் உங்க விசுவாசத்தை உற்சாகப்படுத்தும் வகையில ஒரு சகோதரருடைய வாழ்க்கையில நடந்த அதிசயத்தை பார்க்க போகிறோம். அவருடைய மகளுக்கு என்ன நடந்தது, எப்படி அதுல இருந்து விடுதலை கிடைச்சதுன்னு நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்ள போறாங்க. கேட்கலாம்.
என் பேர் குணாலன், நான் கொடைக்கானலில் இருக்கேன். நான் ஜீசஸ் டாக்ஸின்னு சொல்லி ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு வரேன். எனக்கு ஒரு ஆண் பையனும் ஒரு பெண் பிள்ளையும் இருக்காங்க. எங்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. இந்த குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் என்னை டாக்டர் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னார், உங்கள் குழந்தையோட காலில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நீங்கள் ஒரு ஆர்த்தோ டாக்டரை போய் பார்க்கணும்னு சொன்னார். நாங்கள் பார்த்த ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் நாங்கள் உடனே ஆர்த்தோ டாக்டரை பார்க்குறதுக்காண்டி அங்கே இங்கேருந்து போனோம். அவர் சொன்னார், இல்லை தம்பி, இந்த மாதிரி உங்கள் மகளோட கால் வளைஞ்சிருக்கு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் நீங்கள் இந்த கட்டு மாவு கட்டு போட்டிங்கன்னா இந்த கால் சரியாயிரும் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னார். ஸோ அப்போ நான் நான் யார்ட்டையும் நான் இந்த டிசிஷன் கேட்கல, எங்கள் வீட்டில் யார்ட்டையும் சொல்லாமல் சரி நீங்கள் கட்டு போடுங்க சொல்லி நான் மகளை கையில் வச்சுருந்தேன். அவங்க கட்டு போட்டு கொடுத்தாங்க.
பிஓபி கட்டுன்னு சொன்னாங்க. அந்த கட்டு போட்டிருந்தாங்க. ரெண்டு கால்லையும் முட்டி கீழே. என் குழந்தைய பார்த்து நான் ரொம்ப அழுதுட்டேன். என்னால் அந்த இதை தாங்கிக்கவே முடியல.
பதினஞ்சு நாள் கழித்து இந்த கட்டை பிரிச்சிடலான்னு சொன்னாங்க. கட்டு பிரிக்கிறதுக்காக நான் டாக்டரை போய் கேட்டேன்.
டாக்டர் என்ன சொன்னாருன்னா, அம்மா உங்கள் கா குழந்தையோட காலில் நாலு வகையான பிரச்சனை இருக்குது. அந்த குழந்தையோட கால் வந்து ரொம்ப வளைஞ்சிருக்கு, எலும்பு நரம்பு தசை நார் நாலுலையுமே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நாலுலையுமே பிரச்சனை இருக்குது, உன் குழந்தையால நேராக நடக்க முடியாது, பாதமே தரையில் படாது, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கட்டு போடுங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், நாலு வருஷம் வரைக்கும் நீங்கள் அப்படி தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாலு வருஷத்துக்கு அப்புறமா ஆப்ரேஷன் பண்ணுவோம், ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் குழந்தை நல்லா நடந்தால் சரி, இல்லாட்டினா இல்லை அப்படி, அதாவது டவுட்டாக தான் எல்லாமே சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஷூ நாங்கள் தருவோம், அந்த ஷூ தான் உங்கள் குழந்தை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே இதயமே எனக்கு ஸ்ட்ரெக்காகி நின்றுச்சு அந்த இடத்துல. என்னால் எதையுமே யோசிக்கவே முடியல.
என்னோடய வீடு வந்து நான் இருக்க ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடைக்கானலுக்கு வெறும் ஐம்பது கிலோமீட்டர் மட்டும்தான். நான் சொந்தமாக வண்டி வச்சுருக்கேன். நான் வந்து நான் வீட்டுக்கு போக மாட்டேன் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு சோத்தை கொடுத்தா மட்டும்தான் நான் வீட்டுக்கு போவேன்னு சொல்லி நான் கிளம்பி நேராக நாலு மாவடிக்கு கிளம்பி வந்தோம்.
நானும் என் கணவரும் தேவனுடைய கூடாரத்துக்கு போனோம். என் குழந்தைய தூக்கிட்டு அங்கே போய் நாங்கள் ரெண்டு பேருமே ப்ரே பண்ணுறதுக்கு போகிறப்ப என் கணவர் சொன்னார், சாரா, இந்த தேவனுடைய கூடாரத்தில் நான் அடிக்கடி உணர்றது என்னதுன்னா, தேவனுடைய தூதர்கள் மேலே இறங்குறதும் இறங்குறதுமான இடமா பெனியெல்லாம் நான் உணர்றேன் அப்படி சொல்லி அடிக்கடி சொல்வார். அந்த வார்த்தையை வந்து நான் எப்பவுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பிடிச்சிக்குவேன். அப்போ நானும் அந்த இடத்துல நானும் என் கணவருமா ரொம்ப அழுதோம். எங்கள் குழந்தைக்கு நீங்கள் அற்புதம் செஞ்சுதான் ஆகணும். நானும் என் கணவர் மட்டுமா ரொம்ப அழுதோம். என்னால் தரையில் உட்கார முடியாது, சேரில் உட்காந்து என் கணவரின் பக்கத்தில் இருந்து குழந்தைய கையை வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் கையை கோர்த்து ப்ரேயர் பண்ணணும்.
நான் ஒரு பிள்ளையை தான் கேட்டேன், நீங்கள் ரெண்டு பிள்ளையாக கொடுத்தீங்க. இந்த பிள்ளைக்கும் இவ்வளோ இந்த காலில் எப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இது பெண் பிள்ளை, இவளோட வாழ்க்கை ஃப்யூச்சர் பாதிக்குமேன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப வேதனையோடு ஜெபம் பண்ணோம். அழுதுகிட்டே இருந்தோம், ஜெபம் பண்ணோம், கேட்டுக்கிட்டே இருந்தோம். அப்போ ஆண்டவர் எங்களுக்கு அங்கே உள்ளே சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பேன்னு ஒரு வார்த்தை எங்களுக்கு கொடுத்தாரு. எனக்கு அப்பயே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஐயோ, இப்படி ஒரு வார்த்தை நம்ம கண்ண நமக்கு கிடைக்குமா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது, இப்படி ஒரு நடக்கும்னு. நான் திரும்பி கீழே இறங்கி வந்து கீழே ஜெபம் பண்ணாங்க. அவங்கள்ட்ட ஜெபம் பண்ணிவிட்டு நான் கொடைக்கானலுக்கு கடந்து வந்துட்டோம். கொடைக்கானல் வந்து ஒரு மூ ரெண்டு மூணு நாள் கழித்து நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த கட்டை பிரிக்கிறதுக்காக நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்களும் ஒரு நல்ல ஒரு ஆர்த்தோ டாக்டரு, அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் நாங்கள் அவங்கள்ட்ட போனோம். அப்போ நாங்கள் அங்கே போனப்போ அந்த கட்டு பிரித்தாங்க. இந்த பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த கட்டு பிரிக்கிறதுக்காண்டி கட்டு பிரித்தாங்க. கட்டு பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருந்த கால் வளைஞ்ச கால் மாதிரியே இல்லை, கால் நேராக இருந்துச்சு. நான் பார்த்த கால் வேறு, என்னோடய மகளோட இப்போ இருக்க கால் வேறு. கட்டு போட்ட டாக்டருக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கால் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த கால் இப்படி வளைஞ்சிருந்த கால் நேரான காலாக இருந்துச்சு. அந்த கால் ரொம்ப ஒல்லியாக லைட்டாக இருந்துச்சு. இப்போ அந்த கால் குண்டு குண்டுன்னு இருந்துச்சு. அந்த காலை பிரித்து நாங்கள் அந்த டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் சுத்தியல் எடுத்து தட்டி பார்த்தாங்க, பேனா எல்லாத்தையும் வச்சு லைட்டாக குத்தி பார்த்து ரத்த நாளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒவ்வொரு விரலாக எடுத்து அமுக்கி அமுக்கி பார்த்தாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த டாக்டர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், பாப்பாக்கு எதுக்கு கட்டு போட்டிருக்கீங்க, பாப்பா கால் நல்லா தான் இருக்குது, அவள் காலை ஃப்ரீயாக விடுங்க, அவள் நல்லா அசைச்சு நல்லா விளையாடட்டும், அவளுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் கட்டுப்பட தேவையில்லைன்னு சொன்னாங்க.
ஆண்டவர் வளைஞ்சிருந்த காலை நேராக மாற்றி கொடுத்தாரு. என் மக இப்போ என் கையை பிடிச்சிட்டு நல்லா நடப்பா. அவளை ரெண்டு செகண்ட் கீழே விட முடியாது, அவ்வளோ வேகம் இருக்குது. என் மகனை விட என் மகளுக்கு தான் நல்ல வேகம் இருக்குது, நல்லா நடக்கிறா.
எங்கள் பாப்பா சேட்டை எங்களால் தாங்கிக்கவே முடியல, அவள் இடுக்கு எங்களால் இது பண்ணவே முடியல. அவ்வளோ சேட்டை, ரொம்ப ரொம்ப சேட்டை, குறும்பு, எதையா பிடிச்சி நடக்கிறது, அவளாவே தவழ்ந்து எதையா பிடிச்சி எந்திரிச்சு நிற்பா.
அழகா ஸ்டெப் வச்சு நடக்கிறா. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆண்டவருடைய காலில் எவ்வளோ பெரிய அற்புதத்தை, இயற்கைக்கு மேலான அற்புதம் தான் சொல்ல முடியும். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணணுன்ற அந்த காலை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எவ்வளோ ஒரு பரிபூர்ண காலை ஏசப்பா மாற்றிருக்காரு.
தேவனுடைய கூடாரத்தில் வந்து அழுது ஜெபம் பண்ணோம். ஏசப்பா என்னோடய மகளோட காலை தொட்டு சுகம் கொடுத்தாரு. சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, இந்த சாட்சியின் மூலமாக உங்களுடைய விசுவாசம் பலப்பட்டிருக்குங்கிறத நாங்க நம்புகிறோம். இன்னைக்கும் உங்களுக்கும் இதே போல அற்புதம் நடக்கணும்னா கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வாங்க. இப்பொழுதும் நம்ம மத்தியில சகோதரி ஆஷ்லி அவர்கள் தேவனுடைய வார்த்தை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு சாட்சி கேட்டோம். சகோதரர் குணாலன், கொடைக்கானலை சேர்ந்தவங்க. ஒரு அற்புதமான சாட்சியில அவங்க பிள்ளைக்கு வந்து இயேசு அற்புதம் செய்திருக்கிறார். பிறந்த குழந்தைக்கு கால் வளைஞ்சிருச்சு, அதுக்காக மாவு கட்டு போடணும். எப்படி இருந்திருக்கும்? குழந்தை பிறந்தோடனே வந்து கையை காலை ஆட்டணும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த பிள்ளைக்கு வந்து அவங்க வந்து மாவு கட்டு போடணும், கட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கட்டோட வந்து இங்கே நாலு மாவடிக்கு வந்து ஜெபிச்சிருக்கிறாங்க. இந்த நாலு மாவடிக்கு வந்து ஜெபிச்சாங்க அப்படின்றதுக்காக நான் இதை சொல்லலை. எப்படி ஒரு விசுவாசம் இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் வந்து டாக்டர் செக்கப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கட்டு போட்டு விட்டுருக்காங்க. அந்த ஃபேமிலியோட இங்கே வந்து இயேசுவை தேடி வந்திருக்கிறாங்க. அதுதான் விசுவாசம். அப்பதான் அவங்களுக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்களும் அப்படிதான் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, நீங்க விசுவாசிச்சா கூட தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா, எனக்கு அற்புதம் நடக்குமா? என் வாழ்க்கையில ஒரு விடிவு உண்டாகுமா? எனக்கு ஒரு நன்மை நடக்குமா? இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? யோசிச்சுட்டு இருக்கிறீங்கல்ல, நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இயேசுடைய மகிமையை உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. மகிமை வெளிப்படும். இந்த சாட்சி இன்னைக்கு கேட்டீங்க, கால் வளைஞ்சிருக்கு, விசுவாசத்தோட இயேசுவை தேடி இங்க வந்தாங்க, இயேசு அற்புதம் செய்தார். அப்புறம் பார்க்கும்போது அந்த பிள்ளைக்கு அற்புதம் நடந்துச்சு, நல்லா எல்லாமே நார்மலாயிருச்சு. இங்க எழுப்புதல் பெருவிழா நடந்தது இல்ல, எட்டு நாட்கள் மே மாசம் எழுப்புதல் பெருவிழாக்கள் நடந்தது. அப்போ குடும்பமா வந்து சாட்சி சொல்ல வந்திருந்தாங்க. இப்போ அந்த பிள்ளை வந்து நல்லா பெருசாகி நடக்குது, நல்லா ஓடி வந்தது. எனக்கே ரொம்ப சந்தோஷமாவும் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. ஒரு அற்புதம் நடந்துச்சு அப்படின்னா அது நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது இல்ல. அப்போ இன்னைக்கு ஒரு போராட்டத்துக்குள்ள நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா உண்மையான விசுவாசம் எப்படி இருக்கும் தெரியுமா? இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், இந்த பிரச்சனை மாறும், நானும் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு ஒரு சந்தோஷம் நம்ம இருதயத்துக்குள்ள வரும். அதுதான் உண்மையான விசுவாசம். இந்த விசுவாசத்தோட நீங்க செய்யற ஜெபம் தான் இந்த பிரச்சனையை மாற்றும், துக்கத்தை மாற்றும், உங்க குணப்படுத்தும், இதெல்லாம் செய்யும். இப்படிதான் அந்த குடும்பமா வந்து அந்த பிள்ளைக்காக ஜெபிச்சாங்க. இயேசு அற்புதம் செய்திருக்கிறார்.
பைபிள்ல இதே மாதிரி ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு, வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கு. கப்பர்நகூம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இயேசு போறாரு. அங்க நூற்றுக்கு அதிபதி, அதாவது அவன் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நூறு பேருக்கு அவன் அதிபதியா இருக்கிறான், ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இயேசு வாழ்ந்த காலம் எப்படின்னா, ரோமர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்தியால பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி செஞ்சாங்கல்ல, அப்ப நிறைய பேர் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இது ரோமர்கள் ஆட்சி செஞ்ச காலத்துல அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் இவர். அப்போ இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஆண்டு கொண்டிருந்த அந்த சமயத்துல அவர் இயேசுவை தேடி வராரு. மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றார். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு சொன்னேன்ல, நூறு பேருக்கு அதிபதி, ஒரு குரூப் ஆஃப் அதிகாரியா இருந்தாரு. அப்போ அவனுக்கு மேல நிறைய பேர் இருந்தாலும், அதுதான் அவர் சொல்றார், எனக்கு மேல அதிகாரிகள் இருந்தாலும் எனக்கு கீழே நூறு பேர் வேலை செய்றாங்க, எங்க வீட்டுல வேலை செய்றாங்க, இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய அதிகாரத்துல நான் இருந்தாலும் இயேசு எங்க வீட்டுக்கு வர்றதற்கு நான் பெரிய ஆள் கிடையாது. இயேசு அவர் கடவுள், அவருக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்க. வேறொரு மதத்தை சேர்ந்தவர், அவருக்கு இயேசுவை பத்தி தெரிஞ்சிருக்கு. இவ்வளோ பெரிய தேவன் இயேசு எங்க வீட்டுக்கு வர்றதற்கு நான் வந்து பாத்திரன் கிடையாது. அதனால இங்க இருந்தே நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். முதலாவதா எவ்வளோ பெரிய விசுவாசம் பாருங்களேன். நீங்க இங்க இருந்து ஒரு வார்த்தை சொன்னா என்னோட வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படின்னு. இன்னைக்கு கூட இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, டிவி வழியா தான் இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்படி அற்புதம் நடக்குமா ஒரு கேள்வி வருமா? இயேசு அற்புதம் செய்வார். அதுதான் விசுவாசம். இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு அப்படிதான் ஒரு விசுவாசம் இருந்துச்சு. இயேசு இங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னா என் வேலைக்காரன் சொஸ்தமாயிருவான். அந்த விசுவாசம் தான் இயேசு ஆச்சரியப்பட வச்சது. நான் ஜெபிக்கும் போது என் மகளுக்கு காலு சரியாகும், இதுதான் விசுவாசம். ஜெபிச்சாங்க, அவங்களால பார்க்கல, கட்டு போட்டிருந்துச்சு. ஆனா ஜெபிக்க ஜெபிக்க அந்த இடத்துல ஒரு மாற்றம் நடந்துச்சு. இதுதான் இயேசு செய்கிற அற்புதம். இப்படிதான் விசுவாசிச்சு நம்ம ஜெபிச்சு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும். இயேசு கிட்ட பேசுறது ஜெபம். நூற்றுக்கு அதிபதி அப்படித்தான் வந்து ஜெபித்தான். அவனுடைய வேலைக்காரன் சொஸ்தமானான். நீங்க வந்து அந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது பதிமூன்றாவது வசனத்தை வாசிச்சீங்கன்னா, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். பாருங்களேன், அந்த விசுவாசம், இயேசு சொன்ன ஒரு வார்த்தை அந்த வேலைக்காரனுக்கு குணமாயிருச்சு. இந்த விசுவாசம் உங்ககிட்ட இருந்தா நீங்களும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம், இந்த நூற்றுக்கு அதிபதி கிட்ட பார்க்கணும். அவனுக்கு கீழே நூறு பேர் வேலை பார்த்தாலும் சரி, அவன் நிறைய பேர் அவங்க வீட்டுல வேலை பார்த்தாலும் சரி, அவன் வேலைக்காரன் மேல கூட அவன் கரிசனை உள்ளவரா இருந்தார். வேலைக்காரனுக்கு சரியில்லை, உடம்பு சரியில்லை, பொதுவா என்ன பண்ணாங்க, லீவ் எடுத்துக்கோ, லீவ் எடுத்து பார்த்துட்டு வா, உடம்பு பார்த்துட்டு வா அப்படின்னு லீவ் கொடுத்து அனுப்புவாங்க. ஆனா அவன் வேலைக்காரன் சுகமாகணுமே, அந்த வேலைக்காரன் நல்லா இருக்கணுமே அப்படின்ற ஒரு அக்கறையோட செயல்பட்டார் இந்த நூற்றுக்கு அதிபதி. அந்த மாதிரி ஒரு இருதயம் கூட நமக்கு வேணும். இயேசு அற்புதம் செய்யணும்னா விசுவாசம் அவசியம்தான். நம்முடைய சகோதரர்கள், நம்ம பார்க்குறவங்க, அவங்க மேலேயும் நம்ம அன்பு செலுத்தணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில உண்மையான தேவனுடைய அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம தேவனுடைய அன்பை வெளிக்காட்டணும். இயேசு அற்புதம் செய்கிறார்ல, நமக்கு தேடி வந்து அற்புதம் செய்கிறார்ல, அப்ப நம்ம மேல் வச்ச அன்பு, நம்ம அவ்வளவு நல்லவங்களா, பாவி, ஆனா நமக்கு அற்புதம் செய்யறாரு. அப்ப இந்த அன்பை மத்தவங்களுக்கு வெளிக்காட்டணும். இப்படிப்பட்ட இருதயம் நமக்கு இருக்கும்போது இயேசு கிட்ட இருந்து நாமளும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நம்ம எல்லாம் இணைந்து ஜெபிக்க போறோம். உங்க பலவீனங்கள் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த காரியத்துல அற்புதம் வேணும்னாலும் சரி, நீங்க இயேசு கிட்ட கேளுங்க. இயேசு அற்புதம் செய்ய போகிறார். விசுவாசத்தோட நம்ம கேட்கும்போது, விசுவாசத்தோட நம்ம ஜெபிக்கும் போது நம்ம இயேசு கிட்ட இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம எல்லாரும் ஒரு கண்களை மூடி, நீங்க இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க, உங்களுக்கு எந்த இடத்துல அற்புதம் நடக்கணும், எந்த காரியத்துல அற்புதம் நடக்கணும்னு இயேசுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இயேசுவே, எங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்கிற தேவனப்பா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற வார்த்தையின்படி அப்பா, நாங்க விசுவாசத்தோட நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. விசுவாசத்தோட இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். உங்க சுகமளிக்கிற வல்லமை உச்சன் தலை முதல் உள்ள கால் வரை பாய்ந்து செல்லட்டும். பலவீனப்பட்டிருக்கிற சரீர உறுப்புகள் இயேசுவின் நாமத்தினால பலன் கொள்ளுவதாகப்பா. சரீரத்துல காணப்படுகிற பலவீனங்கள், குறைவுகள் இயேசுவே நீங்க எல்லாவற்றையும் சரி பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, மரித்து போயிருக்கிற உறுப்புகள், செயல்படாம இருக்கிற உறுப்புகளுக்காக விசேஷமா நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும் அப்பா. யார் யாரெல்லாம் வேதனையோட ஒரு மாற்றம் நடக்கணும், சரீரத்துல ஒரு மாற்றம் உண்டாகணும் அப்படின்னு ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ, இப்பொழுதே ஆண்டவர் அந்த மாற்றம் உண்டாகட்டும் அப்பா. இயேசுவே நீங்க அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, விசேஷமா ஆண்டவரே, பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு உறுப்புகள், சரீரத்துல உள்ள ஒவ்வொரு பாகங்களுக்காக ஜெபிக்கிறேனப்பா. இப்பொழுதே அந்த பலவீனங்கள் எல்லாம் நார்மலா மாற பண்ணுங்க, பலப்படுத்துங்க. கால்களை பலப்படுத்துங்க, கைகளை பலப்படுத்துங்க, எலும்புகள்ல ஒரு பலன் உண்டாகட்டும். நரம்பு மண்டலத்துல இயேசுவே உம்முடைய கரம் வைக்கப்படட்டும் அப்பா. இயேசுவே நீர் விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனத்திலிருந்து நீங்க விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பயங்களை எல்லாவற்றையும் நீங்க மாற்றுங்க. சரீரத்துல பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீங்க மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.
நம்ம ஜெபிச்சிருக்கிறோம்ல, அதனால நம்ம விசுவாசமுள்ள ஜெபம் கண்டிப்பா இயேசு கிட்ட இருந்து அற்புதத்தை பெற்றுக் கொடுக்கும். அதனால தேவனுடைய மகிமையை உங்க வாழ்க்கையில எதிர்பாருங்க. இயேசு உங்களோட இருப்பாராக. ஆமீன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக நீங்க கண்டிப்பா அற்புதங்களை பெற்றிருப்பீங்க. இந்த அற்புதத்தை எங்க கிட்ட தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. இதே போல இன்னொரு ஒரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியின் மூலியமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். தேவ கிருபை உங்களுடன் இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.